Zelensky ஒரு சர்வாதிகாரி, டிரம்புக்கு வலுக்கும் கண்டனம். எதற்கும் ஒரு எல்லை உண்டு என ஐரோப்பிய தலைவர்கள் தாக்கு. உக்ரைன் அதிபர் விளாடிமிர் Zelensky ஒரு சர்வாதிகாரி என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தாக்கி பேசியிருப்பது இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் மேலும் புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றுள்ள ட்ரம்ப் உக்ரைனுக்கு சாதகமாக இருப்பார் என நினைத்தவர்களுக்கு இவரின் ஒவ்வொரு செயலும் எரிச்சலை ஏற்படுத்தி வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இரு தலைவர்களுக்கும் இடையிலான உறவு மேலும் மோசமடைந்து வருவதாக கூறப்படுகிறது. உக்ரைன் போர் தொடர்பில் சவுதி அரேபியாவில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தின. அந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் புறந்தள்ளப்பட்டிருக்கிறது. இதனால் அதிபர் விளாடிமிர் Zelensky கடும் சினம் கொண்டிருக்கிறார். இதற்கு வார்த்தை போரில் தக்க பதிலடி கொடுக்க நினைத்த Zelensky மாஸ்கோவின் கட்டுப்பாட்டில் உள்ள பொய்த் தகவல்கள் நிறைந்த உலகில் ட்ரம்ப் வாழ்வதாக அவர் சாடினார். அதற்கு பதிலடியாக முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை தனது உத்தரவுகளுக்கெல்லாம் இணங்க செய்வதில்தான் Zelensky கை தேர்ந்தவர் என்று ட்ரம்ப் தாக்கி பேசினார். சவுதி அரேபியாவின் ஆதரவுடன் புளோரிடா மாநிலத்தில் நடந்த முதலீடு தொடர்பான சந்திப்பில் ட்ரம்ப் இவ்வாறு பதிலடி கொடுத்திருப்பதாக செய்தி ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஜெலான்ஸ்கியை சர்வாதிகாரி என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தாக்கி பேசியதற்கு எதிராக ஐரோப்பிய தலைவர்கள் பலர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஜெர்மன் பிரதமர் ஒலாஃப் ஷோல்ஸ், பிரிட்டிஷ் பிரதமர் கெயர் ஸ்டார்மர் உள்ளிட்டோர் தனது கண்டனங்களை பதிவு செய்துள்ளனர்.